Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது தெரிந்த பாடல் தெரியாத பாடகி அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஹிட் பாடல் தான். அன்றைய கால பாடலாக இருந்தால் கூட இன்றைக்கும் எல்லாருக்கும் தெரியும். அந்த பாடல் தான் நீல வண்ண கண்ணாவாடா அந்த பாட்டு. அப்புறம் மகாதேவி படத்தில் வர சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் ஏதுக்கம்மா என்ற பாடல். இந்த பாடலை உங்களால் மறக்கவே முடியாது. இன்றைக்கும் தாலாட்டு பாடல்னு போட்டால் இது பாடாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். இந்த வாய்ஸை குரலை கேட்கும் போதே அது ஒரு peculiar voice, ஒரு தனித்த குரலாக நமக்கு கூட்டத்தில் கேட்டால் கூட கேட்கும், கண்டுபிடிச்சிடலாம் அப்புறங்கிற மாதிரி ஒரு தனி குரலாக தெரியும். ஆனால் யார் பாடினதுன்னு தான் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. இது என்னடா நமக்கு தெரிந்த பாடகியின் குரலாக இல்லையே, யார் பாடியிருப்பாங்க நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. யார் தெரியுமா இந்த பாடலை பாடியது? பாலசரஸ்வதி அப்படிங்கிறவங்க தான். இவங்க தெலுங்கு நடிகை மற்றும் பாடகி. இவங்க குழந்தை நட்சத்திரமாகவே நடிக்க வந்தவங்க தான். இவங்க முதல் தெலுங்கு பின்னணி பாடகி இவங்க தான் என்ற சிறப்பு தகுதி இவங்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பாடகி பாடிய பாடல் தான் இது இரண்டும். இன்னும் இரண்டு பாடல்கள் கூட தமிழில் பாடியிருக்காங்க. இவங்க தெலுங்கில் மிகவும் பிரபலமான பாடகி. இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் பால சரஸ்வதி அப்படிங்கிறவங்க பாடியது தானே இந்த இரண்டு பாடலும் சொல்லிட்டு. அதுதான் சொன்னேன், தெரிந்த பாடல் தெரியாத பாடகி அப்படின்ட்டு. ஒருவேளை உங்களுக்கெல்லாம் முன்னையே தெரிஞ்சிருக்குமோ பாருங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கிறவங்க தான் பால சரஸ்வதி. இவங்கள நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கெல்லாம் முன்பே தெரியுமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு பாடல் பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.